டெல்லியிலிருந்து மத்திய அரசின் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் செயலர் ரிவத்விக் பாண்டே உறுப்பினர்கள் அன்னி ஜார்ஜ் அஜய் நாராயண் ஜா மனோஜ் பாண்டே அன்னி ஜார்ஜ் மேத்யூ சௌமியா கண்டி கோஸ் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் கொண்ட குழுவினர் நான்கு நாட்கள் பயணமாக தமிழ்நாடு வந்துள்ளனர் அடுத்த ஐந்தாண்டு பொருளாதார வளர்ச்சி மற்றும் வரி வருவாய் திட்டம் எப்படி இருக்க வேண்டும் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு தகவல்கள் மற்றும் அதற்கான தரவுகளை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சேர்ந்தார் இந்த நிதிக்குழு சேகரித்து வருகிறது இதன் ஒரு பகுதியாக இன்று காலை மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலியில் இயங்கி வரும் பதினைந்து கோடி லிட்டர் கொள்ளளவு கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையை குழுவினர் ஆய்வு செய்து அதன் செயல்பாடுகள் உற்பத்தி பாது பயன்பாடு வருவாய் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் எஸ் பி சாய் பிரணீத் உள்ளிட்டோருடன் இருந்தனர் பின்னர் அங்கிருந்து பெறப்பட்டு ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள ஏற்றுமதி தொழில் சார்ந்த நிறுவனங்களை பார்வையிட சென்றனர் இதுகுறித்து அதிகாரி ஒரு கூறிய போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒன்பதாவது நிதிக்குழு பரிந்துரைப்படி தமிழ்நாட்டிற்கு ஏழு புள்ளி ஒன்பது மூன்று ஒன்று சதவீதமாக இருந்த நிதி பகிர்வு பதினைந்தாவது நிதிக்குழுவினால் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமாக குறைக்கப்பட்டது இதனால் மூன்று புள்ளி ஐந்து ஏழு லட்சம் கோடி ரூபாய் வரை தமிழகத்திற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது எனவே தமிழக அரசுக்கான நிதிப்பகிர்வை அதிகரிக்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் பதினாறாவது நிதிக்குழுவிடம் வலியுறுத்தப்பட உள்ளது அரசின் தேவைகளை எடுத்துரைத்து நிதி பெறும் பணி வணிக வரித்துறை செயலர் பரஞ்சேந்திரன் நவ்னீத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது பல்வேறு தரப்பினரிடம் ஆலோசனை நடத்தும் பதினாறாவது நிதிக்குழு தன் பரிந்துரைகளை அடுத்த ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கும் இக்குழு பரிந்துரைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகம் நிதி பிறத்துவங்கும் என்று அதிகாரிகள் கூறினர்